சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் பகுதியாக இருந்த பதுளை றிட்ஜ்மன் குளம் உரிய பராமரிப்பின்றி காணப்படுவதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
பண்டாரவளை ஹப்புத்தளை தொட்டலாகல பகுதியில் அமைந்துள்ளது றிட்ஜ்மன் குளம். மலை தொடர்களுக்கிடையில் பசுமை கொஞ்சம் தேயிலை செடிகள் சூழ இந்த குளம் அமைய பெற்றுள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட றிட்ஜ்மன் குளம் இந்த பகுதி மக்களினால் விவசாயத்துக்கும் நன்னீர் மீன்பிடிக்கும் பயன்படுத்தப்பட்டது. அது மாத்திரமன்றி சுற்றுலா பயணிகளின் கண்கவர் இடமாக விளங்கிய இந்த குளம் இன்று ஒரு சிலரது முறையற்ற செயற்பாடு காரணமாக இவ்வாறு காட்சியளிக்கின்றது. பிளாஸ்டிக் மற்றும் கழிவுப் பொருட்கள் குளத்துக்குள் வீசப்பட்டமையினால் துர்நாற்றம் வீசுவதுடன் இந்த குளத்தினை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகளும் ஏமாற்றத்துடன் திரும்புகின்றனர்.
சுற்றுலா பயணிகள் வராங்க, இங்கே வந்து யாரும் வந்து இறங்குறது இல்லை. ஏன்னு கேட்டா இந்த குளம் சுத்தம் இல்லை, அசுத்தம் அடைஞ்சிருக்கு. ஆனபடினால இங்க வந்து இறங்கி பார்த்துட்டு போற மாதிரி இல்லை. அந்த காலத்துல வெள்ளைக்காரவங்க இருந்தாங்க. வெள்ளைக்கார காலத்துல வந்து இந்த குளம் சுத்தமா இருந்துச்சு, நல்ல பூ உள்ளுக்கு தாமரையெல்லாம் இருந்துச்சு. இப்ப தாமரையெல்லாம் ஒண்ணு கூட இல்லை. மீன்கள் இருந்து வளர்த்தாங்க. மீனெல்லாம் ஆளுக்கு பிடித்து கொடுத்து இந்த காசாக்கலாங்க. அந்த மாதிரி இந்த குளங்கள் இருந்துச்சு. துப்புரவா குளம் வந்து தண்ணி வந்து நாத்தடிக்குது. அப்ப இங்கே வந்து நோய்கள் ஏற்படக்கூடிய இதுகள் ஏற்படுது.
சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகம் காணப்படுகின்ற இடங்கள் கவனிப்பாரற்று இருக்கின்றமை கவலைக்குரியதே.
ரிச்மண்ட் என்று அழைக்கப்படும் இந்த குளமானது ஆங்கிலேயர் காலத்தில் பராமரித்து வந்தமையும் தற்பொழுது பராமரிப்பு அற்ற நிலையிலும் காணப்படுகின்றது. இந்த நீரின் பரப்பளவு நாளுக்கு நாள் குறைந்த வண்ணமே இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சுற்றுலா பயணிகள் வருகையும் குறைந்த வண்ணமே காணப்படுகின்றது. Newsfirst செய்திகளுக்காக தொட்லாகல பகுதியிலிருந்து நவராஜ்குமார்.